Part 2, Fall and Failure. Male, powerful tone, Tamil audio book script. நீ விழுந்தது தோல்வி இல்லை, எழுந்ததே வெற்றி. இந்த பகுதி சிலருக்கு கேட்க கஷ்டமா இருக்கும். ஏன்னா இது நீ மறக்க நினைச்ச நாட்களை கிளப்பும். வீழ்ச்சி, தோல்வி, நிராகரிப்பு, இந்த மூன்றும் ஒரே நேரத்துல வாழ்க்கை வந்து உன் மேல விழுந்த நாள் ஞாபகம் இருக்கா? ரிஜெக்ஷன், நோ சொல்லப்பட்ட நாள், ஒரு இன்டர்வியூ, ஒரு முயற்சி, ஒரு கனவு, நீ முழு மனசோட போய் நின்ன. ஆனா பதில் வந்தது ஒன்னே ஒன்னு, சாரி. அந்த சாரி உன் காதுல இல்ல, உன் மார்புல வந்து அடிச்சது. Powerful slow. அந்த நொடியில நீ தோல்வி அடையல, நீ உடைந்த. இன்சுலட், மதிப்பு இல்லாத மாதிரி உணர்ந்த நாள். சில வார்த்தைகள் அடி மாதிரி இருக்கும். உன்னால இது முடியாது, உனக்கு இந்த லெவல் இல்ல, வேற வேலை பாரு. அவங்க சொல்லும்போது சிரிச்ச மாதிரி பேசுவாங்க. ஆனா உன் உள்ள ஒண்ணு ஒன்னா எல்லாம் உடையும். ஃபேமிலி பிரஷர், வெளிய உலகம் உன்னை அடிச்சாலும் வீட்டுக்குள்ள போனா அங்க ஆறுதல் இருக்கும்னு நம்பின. ஆனா அங்க கூட என்ன பண்ண போற, இன்னும் எத்தனை நாள், உன்னால ஆகுமா? அவங்க கேள்வி தப்பில்லை. ஆனா உன் மனசு அந்த நேரத்துல அதை தாங்கும் நிலையில இல்லை. பிரேக்கிங் பாயிண்ட், நான் முடியல. ஒரு ராத்திரி யாருக்கும் தெரியாம அழுத நாள். கண்ணீர் சத்தம் கூட வெளியே வரக்கூடாதுன்னு தலையணை கடிச்ச நாள். அந்த நொடியில நீ சொன்ன வார்த்தை, நான் முடியல. அந்த வார்த்தை பலருடைய வாழ்க்கையை முடிச்சிருக்கு. But listen carefully, turn. ஆனா இங்க ஒரு உண்மை இருக்கு. நீ நான் முடியலன்னு சொன்ன நாள்தான் உன் பழைய நீ சாகிற நாள். ஏன்னா மனிதன் உச்ச வலியில தான் உச்ச முடிவெடுக்கிறான். ட்ரூத் அபவுட் Failure. தோல்வி உன்னை நிறுத்த வரல. தோல்வி உன்னை மாற்ற வருது. உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வருது. Realisation moment. அந்த ராத்திரி அழுது முடிச்ச பிறகு ஒரு சின்ன குரல் உன் உள்ள பேச ஆரம்பிக்கும். இங்க நிறுத்தலாமா, இல்ல இன்னொரு தடவை? அந்த குரலுக்கு நீ கொடுக்கிற பதில்தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். நினைவில் வை, வெற்றி தோல்விக்கு அப்புறம்தான் ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கை உன்னை சோதிக்குது அப்படின்னா உன்னை அது விட்டுவிட இன்னும் தயாரில்லை அப்படின்னு அர்த்தம். Part 2, end hook. அடுத்த பகுதியில ஒரு சின்ன முடிவு எப்படி பெரிய திருப்பமா மாறுது அதை கேப்ப. டேர்னிங் பாயிண்ட், மனசு மாறும் இடம், உன் உள்ள நெருப்பு ஏறுற நேரம். இதுதான் பார்ட் 3க்கு வழி. நெக்ஸ்ட் ரெடி என்றா ரிப்ளை பண்ணு. Start part 3.